ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதில் நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நிறைய பேருக்கு பிடிக்கும் தான் நினைக்கிறேன் இந்த பருப்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு. துவரம்பருப்பு நல்லா ஒரு கப்பு ஒரு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாங்க. ஒரு கப்புனா அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு fifty hundred M L hundred gram இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். துவரம்பருப்பை நல்லா அந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க, வறுத்துக்கோங்க. சாரி, நல்லா வறுத்துக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரிக்கு. அடுத்தது ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். கடலைப்பருப்பு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து கால் கப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் இருக்கும் பாசி பய பருப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வருங்க. கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டு நல்லா வருங்க. ரெண்டு எல்லாமே நல்லா வறுக்கணும், நல்லா பொரிய வர வறுபடட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். நெக்ஸ்ட் வந்து வரமிளகா, நம்ம எவ்வளோ காஞ்ச மிளகா போடுறோம், குண்டு மிளகா, அது இது காரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி காரம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணும், காரமே வேணான்னாலும் கொஞ்சமாக போட்டு கூட மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுக்கு காரம் நல்லா சுருக்காக இருந்தால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா பொரியணும். பாசிப்பருப்பும் பொரிஞ்சோடனே வரமிளகாவும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க ட்ரையாகவே. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நான் நல்லா காரம் போட்டிருக்கேன், எங்கள் வீட்டில் நல்லா காரம் சாப்பிடுவாங்க எல்லோரும். அதனால் நல்லா வறு வறுக்கட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆனோன்னே எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோ, ஒன்றா வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். என்னென்னு பார்த்துக்கலாம், ஒரு தடவை ரீகேப் மாதிரி என்னென்ன வறுத்து வச்சுருக்கோன்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து துவரம்பருப்பு ஹண்ட்ரட் கிராம்னா ஐம்பது கிராம் வந்து கடலைப்பருப்பு, அதுக்கும் கம்மியாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட பாசிப்பருப்பு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, காஞ்ச மிளகாய். நெக்ஸ்ட் வந்து பெருங்காய பொடி நல்லாவே போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் கிட்ட பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் உப்பு போட்டு மிக்சி ஜாரில் நல்லா பவுடராக அரைக்கணும். அதாங்க நல்லா காரம் நெடி அடிக்கும், நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு பவுடராக அரைங்க, ஏன்னா வேத்துரும் இல்லைன்னா. நல்லா பவுடராக அரைச்சிட்டு நம்ம கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சூடு சுட சாதம் அதில் பொடியை போட்டுட்டு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை குழம்புனா டக்குன்னு செய்யலாம் இதை, ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த பொடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடி, கந்தி பொடின்னு சொல்லுவாங்க தெலுங்குல. கந்தி பொடினா கந்தி பருப்பு, கந்தி பப்பு, கந்தினா துவரம் பருப்புக்கு தெலுங்குல வந்து கந்தி கந்தி பப்பு, அதனால கந்தி பொடின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான recipe தான், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி நல்லா ஆற விட்டுடணும். ஆற விட்டுட்டு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. நான் சால்ட்டு பார்த்து தான் போட்டிருக்கேன். நிறைய பேர் சாதத்தில் சால்ட்டு போடுவீங்க, அதனால் பார்த்து நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ற போட்டுக்கோங்க. ஓகே, thank you. Try பண்ணுங்கள்.